Christmas season வந்துருச்சு, கேக் எல்லாமே எப்படி? இந்த டைம் சேஞ்சுக்கு இந்த ப்ரௌனி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 100 கிராம் சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 2 முட்டை சேர்த்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவு வீட் ஃப்ளார் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு கோகோ பவுடர் சேர்த்துருக்கேன். அண்ட் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க பட்டரையும் சாக்லேட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பட்டர் சாக்லேட்லேயும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இது லம்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு அடிகன பாத்திரத்தில் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டிருக்கேன். அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டர் இது கூட சேர்த்து நல்லா டேப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டாப்பிங்ஸு, சாக்லேட்ஸு, சாக்கோ சிப்ஸு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு ஓவனில் 180 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுக்கலாம். பேக் பண்ணி எடுத்து பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் ப்ரௌனி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் வேறு எந்த கேக்கும் ட்ரை பண்ண மாட்டீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Happy Christmas.